என்ன பாரு மருமகளே, இதெல்லாம் சரியில்லை, அவ்வளோதான் சொல்லுவேன். முதல்ல என்னது தெரியல அதை சொல்லுங்க. நான் இது நாள் வரைக்கும் என் மவனை ஒத்த வேலை செய்ய சொன்னது கிடையாது. நீ என்னன்னா அவனை எப்போ பார்த்தாலும் இதை செய்ய அதை செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருக்க. இதோட விட்டுக்க, இதுக்கு மேலே அவனை எந்த வேலையும் செய்ய சொல்லாத. நான் வீல என்ன தப்பான வேலையா செய்ய சொன்னேன்? காப்பி டம்ளர் எடுத்து வைக்க சொல்ற, தட்டு எடுத்து வைக்க சொல்ற, இதெல்லாம் சரியாங்க. நான் இது நாள் வரைக்கும் ஒரு டம்ளரை கூட கழுவி வைக்க சொன்னது கிடையாது தெரியுமா? அவியில என்ன நான் காப்பி குடிச்ச டம்ளரையே கழுவ சொல்லி சொன்னேன்? அவிய காப்பி குடிச்ச டம்ளரை தானே கழுவ சொன்னேன். அவிய சாப்பிட்ட தட்டெல்லாம் எடுக்க சொன்னது தப்பாங்க. தப்பு தான். என்னை பொறுத்த மட்டும் இது ரொம்ப தப்பு. இந்த வீட்டில் எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். உங்க வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செய்யறதுக்கு நீ என்ன குத்தகைக்கு எடுத்திருக்கிய? வீட்டில் உள்ள எல்லா வேலையும் பொம்பளை தான் செய்யணும்னு எந்த ரூல்ஸும் இல்லை. இதெல்லாம் ஒன்றும் சொல்லக்கூடாது, ஓ அப்பனை தான் சொல்லணும். இப்போ எதுக்கு நீங்க எங்க அப்பாவை இழுக்குதிய? எங்க அப்பாவை பத்தி பேசுனிய நான் பொல்லாதவள மாறிடுவேன். அப்படிதான் பேசுவேன், நீ என்ன பண்ணுவ? என்ன இது, எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே கிடக்குதியே, கொஞ்சம் அமைதியா போலாம்ல. என்ன வரல, இங்க என்ன நடக்குன்னு தெரியாம பேசாத, சத்தம் கட்டாம போ. அவிய தான் வயசானவிய, நீனாவது கொஞ்சம் அமைதியா போலாம்ல. என்ன பாருங்க, உங்க அம்மா எங்க அப்பாயே திட்டுறவ, என்னாலெல்லாம் அமைதியா போக முடியாது. உங்களுக்கு கேட்க கஷ்டமா இருந்தா உள்ள போங்க. எனக்கு என்ன வந்துச்சு, நீங்க ரெண்டு பேரும் இப்படியே சண்டை போட்டு மண்டையை உடைங்க. பக்கத்து வீட்டுல பெரிய சண்டை, அதை பத்தி தான் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன். உங்களுக்கு எதுக்கு நான் அந்த சண்டையை பத்திலாம் சொல்லணும்? உங்க விருப்பப்படி நீங்க இங்க நல்லா சண்டையை போடுங்க. மருமோளே, பக்கத்து வீட்டுல பெரிய சண்டையாமே, அதை பத்தி உனக்கு தெரியுமா? சண்டை நடந்துச்சு அத்தை, எப்ப நடந்துங்கிறது எனக்கு தெரியாதே. இவன் சொன்னோம்னா கண்டிப்பா உண்மையா தான் இருக்கும். ஒருவேளை இப்போ சண்டை நடந்துட்டு இருக்குமோ? நம்ம தான் சண்டை போடாம இப்போ அமைதியா தானே இருக்கோம். அங்க இப்போ சண்டை நடந்துகிட்டு இருந்தா நமக்கு அதுக்கு தான் கிளியரா கேட்குமே. ஆமா, நீ சொல்லுதும் சரிதான். ஒருவேளை நம்ம டிவியில சீரியல் பார்த்துட்டு இருந்திருப்போம்ல, அப்ப சண்டை நடந்துருந்துருக்குமோ? அப்படிதான் நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். நம்ம நினைக்கிறதுலாம் இருக்கட்டும், முதல்ல அவைய கிட்ட போய் அங்க என்ன நடந்துங்கிறத கேட்போம். சரி வா, போய் கேட்போம். இல்லை கொஞ்சம் இங்க வா, கடையில் என்னத்தை வாங்கிட்டு வரணும்னு சொல்லுங்க, போய் வாங்கிட்டு வரேன். நீ கடைக்கு போய் உடனே வாங்கிட்டு வரண்டாம்ல, அங்கே என்ன நடந்துங்கிறத மட்டும் நீ சொல்லு. அங்கன்னா எங்கம்மா? அதாம்ல வெளியில. ஓ, வெளியிலே கேட்குதியே. அங்கே ஒரே மாடு நடந்து போச்சு, கூடவே ரெண்டு ஆட்டுக்குட்டியும் நடந்து போச்சு. ரெண்டு ஆட்டுக்குட்டி மட்டும்தான் போச்சோ, ஆடு ஒன்றும் போலையோ? நான் சரியா பார்க்கலையே, பின்னாடியே வண்டி எடுத்துட்டு போய் பார்த்துட்டு வந்து உன்கிட்ட சொல்லட்டுமா? பக்கத்து வீட்டில் சண்டை நடந்துன்னு சொன்னால அதெல்லாம் நாங்கள் கேட்கும். நான் சொல்லும் போதில் நீங்கள் கேட்க தயாரில்லை, இப்போ நீங்கள் கேட்கும் போதில் நான் சொல்லதுக்கு தயாரா இல்லை. ரொம்ப பிகு பண்ணாம என்ன நடந்துங்கிறத சொல்லுங்க. அங்கே நடந்த பிரச்சனையை எப்படி சொல்லணும்னு தெரியல. உன் வாயில சொல்லல, நாங்கள் காதால கேட்டுடுவோம். அங்கே ஒரே சண்டைம்மா. ஒரே சண்டைங்கிறது தெரியுது. யார் யாருக்கு நடந்துச்சு? மாமியாருக்கும் மருமகளுக்கும் தான் நடந்துச்சு. மாமியாரை எங்க அம்மா மாதிரின்னு சொல்லுவா, அந்த பிள்ளையா மாமியார் கூட சண்டை பிடிச்சி?
பிள்ளை மாதிரி என் மருமகளை பாப்பேன்னு அந்த மாமியார் சொல்லிச்சு. இப்போ மருமக கூட சண்டை போட்டிருக்கு, அவிய மக கூட இப்படியே சண்டை போடுச்சு. என்ன காரணத்தினால ரெண்டு பேரும் சண்டை போட்டாளுவே? அது வந்து என்னத்தைய பற்றி பேசினால எனக்கு சரியா ஞாபகத்தில் வரலையே. இவனுக்கு இப்படிதான் எதுவுமே ஞாபகத்தில் வராது. அவன் யோசிச்சு சொல்றத கேட்டுட்டு இருக்கிறத விட வெளியில போய் என்ன நடந்துங்கிறத கேட்போம். ஆமாத்த, எனக்கும் அதுதான் சரின்னு படுது. இந்த சண்டை பற்றி யாருக்கிட்ட கேட்டா தான் முழு கதையும் தெரியும். அதுக்கெல்லாம் ஆள் இருக்க மருமகளே, வெளியில போய் கேட்போம். ஏமா நில்லுங்க, ஞாபகம் வந்துட்டு சொல்லுதே. நீ ஒன்றும் சொல்லண்டாம்ல, நாங்கள் வெளியில போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முந்தி தான் ரெண்டு பேரும் முடியை பிடிச்சி பின்னாத குறையா சண்டை போட்டுக்கிட்டு கிடந்தவ. இப்போ என்னன்னா பக்கத்து வீட்டில் சண்டைனோடனே ரெண்டு பேரும் ஜோடியை சேர்ந்துட்டு பல்ல கட்டிட்டு போறாவ. ரெண்டு பேரையும் திருத்த முடியாது.